AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆங்கில தேதிக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மகரம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகமுள்ள சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பாருங்க, கடின உழைப்பாளிகள், உழைப்பால் உயரக்கூடியவர்கள். அதே போல முயற்சியை கைவிடாதவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதாவது தன்னுடைய திட நம்பிக்கையினால வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் உயர்ந்த இலக்கை எட்டக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே போல நல்ல வாழ்க்கை துணைங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமையும். அதே போல பயணம் சார்ந்த விஷயத்திலெல்லாம் நல்ல முன்னேற்றம் உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதிர்ஷ்டத்தை பெரும்பாலும் நம்ப மாட்டார்கள், உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், நுணுக்கமான அறிவுடையவர்கள், இரும்பு எந்திரம் சார்ந்த துறைகளில் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டத்தை கொடுக்க தவற மாட்டார். அப்போ இப்போ பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் குரு வர இருக்கிறார். அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு உயர்வான நாட்கள். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகல இருக்கிறது இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது ஆறாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய சிரமங்கள் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி பாருங்க தோல்வியில தான் முடிஞ்சிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கோம், சிரமங்களை கொடுத்துருக்கோம். அதாவது எந்த காரியத்தில் இறங்கினாலும் பாருங்க அதில் ஒரு போராட்டங்கிறது இருக்கும் இப்போ ஆறாம் இடத்துல குரு இருப்பதனால. அதே போல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுவதனால, இல்லைன்னா ஜாயிண்ட் போடுறதுனால பாருங்கள் நிறைய சிரமங்களை பார்ப்பீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு என்னைக்கு போனாரோ அன்னிலேருந்து பாருங்கள் பணப்புழக்கமும் குறைஞ்சிருக்கும்.
நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி கம்மி அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஆறாம் இடத்து குரு போனதுலேருந்தே. அப்போ பாருங்க, ஆறாம் இடத்துல குரு என்னைக்கு போனாரோ அன்னையிலேருந்தே போட்டி, அன்னையிலேருந்து சிக்கல், அன்னையிலேருந்து கஷ்டம், அன்னையிலேருந்து வாழ்க்கையில் போராட்டம், சிரமங்கள், ஒரு பணப்புழக்கம் இல்லை, கௌரவ அந்தஸ்தெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் சிரமங்கள், மேலதிகாரிகள் தொல்லை, எங்கே போனாலும் கூடுதல் பளு, அலைச்சல், இது போன்ற சிரமங்கள் பாருங்கள் ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது கட்டாயம் நடக்குங்க. ஆனால் வருகின்ற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். பாருங்க, இந்த காலம் ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த ஏழாம் இடத்துக்கு குரு வந்தால் பாருங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துருங்க இந்த காலகட்டத்தில். அதாவது வரன் தேடி காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அதுவும் பாருங்க, ஒரு உயர்ந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வரன் வரும். நல்ல வசதியான நல்ல படித்த வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பயணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வருங்க. ஒரு வெளிநாடு போய் பிழைக்கணும், ஒரு வெளி மாநிலம் போய் பிழைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அரசாங்கத்தின் மூலம் பாருங்க ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். அதாவது இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது வேலை உங்களுக்கு வரல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும், அரசாங்க அதிகாரிகளால் யோகம் கிடைக்கும், வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், புது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் பாருங்க வெற்றியில் முடியும். நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது பாருங்க சிறப்பாக இந்த காலகட்டத்தில் அது அந்த காரியத்தின் மூலம் ஒரு யோகங்கிறது கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணால் போதும், அந்த காரியம் வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதே போல் பதவி மாற்றம், ஒரு சிலருக்கு இடமாற்றம், உத்தியோகத்தில் பாருங்கள் ஒரு சில மாற்றங்கள், ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறது, சொந்தமாக வீடு கட்டி குடி போகக்கூடிய பாக்கியங்கள், இது போன்ற நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். ஒரு சிலர் பாருங்க இருக்கிற இடத்தை விட்டு ஏதாவது வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஏன் அப்படின்னா ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி உச்சம் இருக்கிறார். இதை விட என்ன ஒரு விஷயம்னா, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் குரு வீட்டில் தான் இருக்கிறார். அந்த குரு பகவானும் பாருங்க உங்க ராசியை பார்க்க போறார். இந்த காலம் வாழ்க்கையில பெர்மனண்டான ஒரு நிலை, அதாவது வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலைங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. அப்ப இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம் இது எல்லாம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் உங்க ராசியை குரு பகவான் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பார்க்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு வீட்டில் சனி இருப்பதனால வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறமும் ஒரு வருஷம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிகாரம், அந்தஸ்து, பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். எப்போ? பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. ஏன் அப்படின்னா தனக்காரகன் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். அதாவது உங்கள் ஏரியாவில் ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பெயர் எடுக்க வைக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் பேச்சினால ஒரு காரியத்தை பேசி தீர்ப்பதனால பாருங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும், புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றில முடியும். முக்கியமாக இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க. முக்கியமாக தொழில் வளர்ச்சிங்கிறது கிடைக்கும். அதாவது வளர்ச்சிக்கான கிரகம் பாருங்க குரு பகவான். அப்போ வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம், ஒரு வளர்ச்சி காலம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னா இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வாழ்க்கையில் பாருங்க ஒரு உயர்வுங்கிறது உண்டு. நீங்கள் செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி, நீங்கள் பாருங்கள் உங்கள் வியாபாரத்தில் வளர்ச்சி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், இது எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க மகர ராசிக்காரர்கள். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு ராஜயோக காலம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா இந்த குரு வீட்டில் சனி இருக்கிறாருங்க. சனி பகவான் பாருங்க சிறப்பான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் மகர ராசிக்காரர்களுக்கு. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். சனி பகவானுக்கு மூன்றாம் இடமும் வலுவான இடங்க. அதே போல குரு இப்போ ஏழாம் இடத்துக்கு வரப்போறார். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் பாருங்க ஏழாம் இடத்துல புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்களுக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மீண்டும் ஆறாம் இடத்துக்கு போடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் தான் ஏழாம் இடத்துக்கு வருவார். அப்போ இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உள்ள நாற்பத்தெட்டு நாட்களும் வாழ்க்கையில் யோகமான காலகட்டங்கள். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். செய்கின்ற தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. ஏன்னா வளர்ச்சியை கொடுப்பது குரு பகவான் மட்டுமே. அப்போ வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், அதிர்ஷ்டம் அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் கட்டாயம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை என் கிருபை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.